மத்திய அரசு எதை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கிறதுன்னு முடிவில் தான் திமுக அரசாங்கம் இந்த 4.75 வருஷத்து நேரத்தை வீணடிச்சிட்டு இருந்தாங்க. தவிர மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே செய்யறதில்லை. கஞ்சா, போதைப் பொருள், சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, 2 மாசத்துக்கு ஒருக்க இருக்கிற மின் கட்டணத்தை ஒரு மாசம் ரீடிங் எடுப்பேன்னு சொன்னாங்க, எதையுமே செய்யறதில்லை. ஆனா முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக கூட்டணி என்கின்ற பலத்தில் எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டாங்க. எஸ்ஐஆர் என்பது இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருமே புரிஞ்சிருச்சு. 20 வருஷத்துக்கு ஒருக்க இதெல்லாம் வாக்கு சேர்ப்பது, 18 வயது நிரம்பியவர்களை வாக்கு சேர்ப்பதும், வெளியூர் இறந்தவர்களை வாக்கு எடுப்பது. திருநெல்வேலியில் ஏன் தொகுதியிலே ஒரே பூத்தில் 30 பேர் இறந்து போயிருக்காங்க, 40 பேர் வெளியூர் போயிருக்காங்க, 15 பேர் கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்க. அப்போ அவங்க சேர்க்கணுமா வேண்டாமா? வெளியூர் இறந்தவங்களை நீக்கணும், வயது 18 வயது நிரம்பியவங்களை சேர்க்கணும். இதுல என்ன தவறு இருக்கு முதலமைச்சருக்கு, இதுல என்ன வருத்தம் இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
கால அவகாசம் வேணுங்கிறாங்கண்ணே.
ஈரப்பதம் 22% இருந்தும் மத்திய அரசு கொள்முதல் பண்ண மறுக்கிறாங்க.
ஆமா,
விவசாயிகள் வந்து எதிராக செயல்படுதுன்னு சொல்லி திமுக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அது யார் காரணம்? அந்த ஈரப்பதம் வருவதற்கு யார் காரணம்? நீங்க யார் காரணம் சொல்லுங்க. யாருங்க?
வருணபவன்.
வருணபவன்ல திமுக அரசாங்கம். அது எப்படின்னு கேளுங்க. நீங்க வந்து ஜூன் மாசம் 1ஆம் தேதி நடுவு ஆரம்பம். நீங்க தஞ்சாவூர்ல கருப்பூர் அண்ணா இருக்கார், அவர்கிட்ட கேட்ட தெரியும். ஜூன் மாதம் 1ஆம் தேதி நடுவு ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சாகுபடி, குறுவை சாகுபடி ஒரு நஞ்சைக்கு 120 நாள். நீங்க பார்த்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 120 நாள் முடிஞ்சிருச்சு. 120 நாள்ல கொள்முதல் பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்பு? தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பொறுப்பு, நம் மதிப்புடைய ஸ்டாலின் அவருடைய பொறுப்பு. 120 நாள் முடிஞ்ச உடனே அறுவடை நடந்து முடிஞ்ச உடனே கொள்முதல் பண்ணணும். சரி, கொள்முதல் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எங்கேயாவது அவங்க வந்து அந்த சேமிப்பு கிடங்குகள் ஏதாவது வச்சிருக்காங்களா? இல்லை. ஆனா மத்திய அரசு வச்சிருக்கு. 6 இடங்கள்ல மத்திய அரசு அதுக்கான அந்த தானிய நிலையங்களை கெட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து 10 கோடி ரூபா செலவு பண்ணி எதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டெக்னிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது மழை எப்பெல்லாம் வருது பருவநிலை அறிவதற்காக 10 கோடி ரூபா கொடுத்து 10 கோடி ரூபா கொடுத்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்கி அப்படியே வச்சிருக்காங்க. எப்போ மழை வருது எப்போ வரலன்னு தெரியும். மழை எப்போ வருது? செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு மேல மழை வருது. அப்ப என்ன செய்ய, 10 நாள் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? எங்களுடைய கேள்வி, அறுவடை நடந்து முடிந்த உடனே ஏன் நீங்க கொள்முதல் செய்யல? ஆக மழையில நனைய விட்டு பயிரெல்லாம் முளைக்க விட்டு அது பிறகு ஈரப்பதத்துக்கு ரூபா தாங்கன்னு கேட்கறதுல என்ன நியாயம் இருக்குது? முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பொறுப்பு, மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய பொறுப்பு. அத்தனையும் பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாடு முதலமைச்சரை தவிர மத்திய அரசு இல்லை.